அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ராகவே தியானம் யோக மையம் நடத்தி வருகிறேன். தொடர்ந்து என்னுடைய மையத்திற்கு ஆதரவு அளித்து வரும் அனைத்து உள்ளங்களுக்கும், இனி ஆதரவு அளிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும், நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பற்றிய ஒரு சிறு தகவல். நான் ஒரு மூத்த குடிமகன். தமிழின்பால் ஆர்வமுள்ளவன். தமிழ் பற்றாளன். பேச்சரங்கம், கலையரங்கம், மாநாடுகள், பட்டிமன்றம், கவியரங்கம், கலையரங்கம் போன்ற அமைப்புகளில் நான் பங்கேற்றுள்ளேன். அனைவரின் பெயரிலும் நான் பல விருதுகளை வாங்கியுள்ளேன். ஆன்மீக தகவலில் என்னுடைய தேடலில் என்னை ஈடுபடுத்தி உள்ளேன். உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் ஆன்மீக கல்வி பயின்று வருபவன். சிவயோகம், பிரம்மயோகம், ராஜயோகம், அட்டாங்க யோகம், பிரம்மகுமாரிகளின் தியானம் வகுப்பு, சிவானந்த பரமஹம்சரின் வாசியோகம், புத்தரின் விபாசன யோகம் போன்றவைகளில் குருமார்களின் வழியாக பயின்று வரும் மாணவர்களில் நானும் ஒருவன். தியானம், யோகா, பிராணாயாமம், உடல் நலம் சார்ந்த அனைத்து தகவல்களையும் ராகவே தியான யோக மையத்தின் மூலமாக வெளியிட்டு வருகிறேன். ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் அடிப்படையில் ஆன்மீக தேடலில் நான் அறிந்தவைகளை தொடர்ச்சியாக வெளியிட்டு கொண்டு இருக்கிறேன். அதன் அடிப்படையில் ஆன்மீகம் என்றால் என்ன என்பதின் பொருள் விளக்கம் பற்றி நண்பர்கள் கேட்டதின் பேரில் நான் இன்று தெரிந்தவைகளை வெளியிடுகிறேன். கடந்த வருடத்தில் தியானம் விபாசன யோகத்தை பற்றி வெளியிட்டுள்ளேன். அதன் அடிப்படையில் 53,000 பேருக்கு மேல் எனக்கு ஆதரவு அளித்து இதன் விரிவாக அனுப்பும்படி கேட்டுள்ளீர்கள். அதன் அடிப்படையில் மிக விரைவில் நான் தொடர்ச்சியாக அனுப்புகிறேன். அது வீட்டில் இருந்தபடியே தாங்கள் பயிற்சி பெறலாம். அனைத்து ஆன்மீக தகவல்களும் தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகிறேன். நன்றி. ஆத்மா வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள் பற்றி சிறு விளக்கம். ஆன்மீகம் என்பது ஒருவரின் வாழ்க்கை நோக்கத்தை குறிப்பது ஆன்மீக தேடலாகும். இது தனிப்பட்ட வளர்ச்சி, மத அனுபவங்கள் அல்லது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விடயங்களில் நம்பிக்கை ஆகியவற்றையும் உள்ளடக்கியது. ஆன்மீகம் உடல் மற்றும் மனம் இரண்டையும் உள்ளடக்கியது எனலாம். மேலும் பொருள் சார்ந்த உலகியல் விடயங்களுடன் ஒப்பிடும்போது ஆன்மீகம் மனம் கடந்த நிலையை உணர்த்துவதாக கருதப்படுகிறது. ஆன்மீகம் என்றால் என்ன? இந்த கேள்விக்கு பதில், ஆன்மீகம் என்பது ஒருவரது வாழ்க்கையின் நோக்கம் மற்றும் அர்த்தத்திற்கான தேடலை குறிக்கிறது. இது தனிப்பட்ட வளர்ச்சி, மத அனுபவங்கள் அல்லது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களில், அப்பாற்பட்ட விடயங்களில் நம்பிக்கை ஆகியவற்றை உள்ளடக்கியது. ஆன்மீகத்தில் முக்கியத்துவம் பார்ப்போமானால், ஆன்மீகம் என்பது ஒருவரின் வாழ்க்கையில் நடக்கும் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் மனநிறைவை தர பெரிதும் உதவுகிறது. இது மன அழுத்தத்தை குறைக்கவும், உள்ளத்தில் ஏற்படும் தீய எண்ணங்களை வெளியேற்றி அமைதி காக்கவும், உறவுகளை மேம்படுத்தவும், தனிப்பட்ட வளர்ச்சியை அடைய பெரிதும் உதவுகிறது. ஆன்மீக நடைமுறைகளை பார்ப்போமானால், ஆன்மீக நடைமுறைகள் வந்து தியானம், யோகா, வழிபாடு, பிரார்த்தனை மற்றும் இயற்கையுடன் தொடர்பு கொள்ளுதல் போன்ற பல்வேறு ஆன்மீக நடைமுறைகள் உள்ளன. ஆன்மீக தகவல்களை பெறுவது எப்படி என்று பார்ப்போமானால், ஆன்மீக தகவல்கள் புத்தகங்கள், இணையதளங்கள், ஆன்மீக சொற்பொழிவுகள் மற்றும் ஆன்மீக குருமார்களின் மூலம் பெறலாம். குருமார்களுடைய வாழ்த்துரை, அவர்களுடைய தெளிவுரை, அவர்களுடைய பொழிப்புரை, பேச்சு, இதையெல்லாம் அவருடைய ஆசையுடன் கற்போமானால் நம்மளுடைய ஆன்மீக குருமார்களுடைய சக்தியை நாம் பெறலாம், அவருடைய அனுபவங்களை நாம் பெறலாம். ஆன்மீகம் அல்லது ஆன்மீவியல் என்பது ஆன்மாவுடன் தொடர்புடைய விடயங்களை குறிக்கும். அதாவது நம்ம வந்து இயற்பியல், விஞ்ஞானவியல், கணிதவியல் சொல்ற மாதிரி ஆன்மவியல் ஆன்மாவுடன் தொடர்புடைய விடயங்களை குறிக்கும். ஆன்மீகத்தினை பின்பற்றுதல் பயனுள்ள ஒரு செயற்பாடாகும். இது மத நம்பிக்கை, சூழ்நிலை, உண்மை என்பவற்றுக்கு ஒரு நெருக்கமான கருத்துரையாகும்.
அது வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவும் ஒரு நம்பிக்கை மற்றும் நடைமுறை பழக்கம். இது கடவுள் நம்பிக்கை, வழிபாடு, சடங்குகள் மற்றும் ஆன்மீக கதைகள் மூலம் ஒருவருக்கு நல்வழியை காட்டுகிறது. ஆன்மீகம் தனி மனித ஒழுக்கத்தையும் சமூக நலனத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் வளர்க்க உதவுகிறது. உடல் ஆரோக்கியம். ஆன்மீகம் உடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். சில ஆன்மீக நடைமுறைகள் உடல் மற்றும் மனநலனை மேம்படுத்துகின்றன. சகிப்புத்தன்மை. ஆன்மீகம் சகிப்புத்தன்மை மற்றும் கருணை போன்ற விழுமியங்களை, அதாவது விருப்பங்களை வளர்க்க உதவுகிறது. சமூக தொடர்பு. ஆன்மீகம் ஒரு சமூக உணர்வை வளர்க்கிறது. மேலும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்க ஊக்குவிக்கிறது. ஆன்மீக முறை நடைமுறைகள். தியானம் என்பது மனம் அமைதிப்படுத்தி உள்நோக்கி பார்க்க உதவும் ஒரு பயிற்சியாகும். தியானம், யோகா. யோகா என்பது உடல் மற்றும் மனதை ஒருங்கிணைக்கும் பயிற்சி. வழிபாடு. வழிபாடு என்பது கடவுளிடம் அல்லது ஒரு உயர்ந்த சக்தியிடம் பிரார்த்தனை செய்வது. புனித இடங்களுக்கு பயணம். புனித இடங்களுக்கு செல்வது ஆன்மீக அனுபவத்தை மேம்படுத்தும். நல்ல காரியம் செய்தல், பிறருக்கு உதவுவது மற்றும் சமூகத்திற்கு பங்களிப்பது ஆன்மீக பயணத்தின் ஒரு பகுதியாகும். இயற்கையுடன் ஒன்றிணைவது. இயற்கையை ரசிப்பதும் இயற்கையுடன் ஒன்றிணைப்பதும் ஆன்மீக அனுபவத்தை மேம்படுத்தும். ஆன்மீகம் என்பது ஒரு தனிப்பட்ட பயணம். ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்ற ஆன்மீக நடைமுறைகளை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக் கொள்ளலாம். நன்றி. ஆத்மா வணக்கம்.